உங்களுக்காக சேவை செய்ய உங்க விசை நான் வர சொல்லல முக்கியம் செயல் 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 தான் முக்கியம் செய்கிறதா சும்மா சிறப்பா இருக்கணும் ஆட்சிக்கு வந்த நான் சும்மா அது செய்வேன் இது செய்வேன் நல்லது செய்வேன் உருட்டுவேன் அதெல்லாம் கிடையாது செய்யறதுக்கு நல்லது செய்யறதுக்கு நல்லது செய்யறதுக்கு மட்டும்தான் இந்த விஷயம் அரசியல் தலைவன் அவன் சினிமாக்காரனா நல்லவனா கெட்டவனா இதெல்லாம் தாண்டி அவன் உண்மையானவனா அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இது நம்ம ஒரு குட்டி கதை சொல்றேன் நாட்டுல ஒரு ராஜா தனக்கு பக்கபலமா இருக்கிறதுக்காக கூட துணையா இருக்கிறதுக்காக ஒரு தளபதியை தேடுறாரு சரியான தகுதிகளோட ஒரு பத்து பேர் செலக்ட் ஆகுறாங்க

நானும் தண்ணி ஊத்தி ஊத்தி பாக்குறேன் வர வெச்சு வெச்சு பாக்குறேன் வளரவே மாட்டேங்குது ராஜா என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொன்னதுக்கு ராஜா அவரை கட்டி அணைச்சுக்கிட்டு இனிமே நீதா என்னுடைய தளபதி எல்லா அதிகாரமும் உனக்குதான் சொன்னாரு ஏன்னா அந்த பத்து பேர் கையிலையும் ராஜா கொடுத்தது அபித்த விதைகள் அது முளைக்கவே முளைக்க அந்த ஒன்பது திருட்டு பயல என்ன பண்ணிருக்காங்கன்னா வேற விதைகள்ல வாங்கி அதை வளர்த்துட்டு ராஜாவையும் மக்களை ஏமாத்திருக்கிறாங்க ஆனா இவர் மட்டும் உண்மையை போட்டு உடைச்சார் அதனால ஒரு நாட்டுக்கு திறமை எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு உண்மையும் நேர்மையும் முக்கியம் இப்போ நீங்க தான் அந்த ராஜா நீங்க தேர்ந்தெடுக்க போற அந்த தளபதி சும்மா சினிமாக்காரன் சினிமா சினிமாக்காரன் அம்பேத்கர் அவர்களை தோற்கடிச்சது சினிமாக்காரன் விருதுநகர் பகுதியில தோற்கடிச்சது சினிமாக்காரன் இல்ல அரசியல்வாதி இப்படிப்பட்ட நல்ல நல்ல தலைவர்களை எதிர்த்து நின்று தோற்கடிக்கணும்னு அந்த எண்ணத்தை உருவாக்கினது சினிமாக்காரன் இல்ல அரசியல்வாதி அதனால எல்லா அரசியல்வாதியும் அறிவாளியும் கிடையாது ಎಲ್ಲ ಸಿನಿಮಾ ಕಾರಣ ಮುಟ್ಟಾದ ಕಡೆ